அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் Vastu jothidam tamilல கமெண்ட்ல கேட்ட கேள்விக்கு தான் பதில் பார்க்க போறோம். என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஒரு சிலரோட சந்தேகம் வந்து Wash basin வந்து எங்க வைக்கணும், வீட்டில் எந்த பகுதியில எல்லாம் வைக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து கண்ணாடிகள் வீட்டில் எங்க வைக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. இது ரெண்டுமே நம்ம கிட்டத்தட்ட ஒரே இடத்துல தான் வைக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம பொதுவாக Wash basin வச்சோம் அப்படின்னா அது மேலே வந்து கண்ணாடி வைப்போம், அப்படி ஒரு பழக்கம் நமக்கு இருக்கு. ஸோ வந்து அது எங்க வைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்கலாம். உங்க வீட்டில் நீங்கள் வந்து கண்ணாடி வைக்கிறதா இருந்தாலும் சரி, Wash basin வைக்கிறதா இருந்தாலும் சரி, வாஸ்துவை பொறுத்தவரையில ரெண்டுக்குமே ஒரே திசைகள், அதாவது ஒரே டைரக்ஷன் தான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்ம ரெண்டுமே ஒரே வீடியோவில் வந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து நம்ம கண்ணாடி வச்சிருக்கோம் அப்படின்னா வாஷ் பேஷனுக்கு மேலே தான் அப்படியே கொண்டு கண்ணாடியை வச்சிருவோம். எல்லா வீடுகளும் அதான் நம்ம பண்ணுறோம். ஸோ ரெண்டுக்குமே சேர்த்து நம்ம ஒரே வாஸ்துவை வந்து நம்ம பார்த்துடலாம். உங்கள் வீட்டோட எந்த அறைகளில், அதாவது எந்த ரூமில் நீங்கள் வந்து கண்ணாடி வைக்கிறதா இருந்தாலும் சரி, Wash basin வைக்கிறதா இருந்தாலும் அந்த ரூமோட வடக்கு பகுதியில் வைக்கலாம் அல்லது கிழக்கு பகுதியில் வைக்கலாம். இதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம், வேற எங்கேயும் வரக்கூடாது. வடக்கு கிழக்கு, நார்த்து அல்லது ஈஸ்ட்ல மட்டும்தான் நீங்க வந்து இதை அமைத்து கொள்ளலாம். அதாவது உங்களுக்கு இன்னும் புரியுறது மாதிரி சொல்லணும்னா, நீங்க வந்து இப்ப கண்ணாடி வந்து நார்த்ல வைக்கிறீங்கன்னா அது வந்து சவுத்தை ஃபேஸ் பண்ணி இருக்கும். வடக்குல வைக்கிறீங்கன்னா தெற்க வந்து பார்த்து இருக்கும். அதே மாதிரி கிழக்கு பக்கத்துல வச்சீங்கன்னா அது வந்து மேற்கு திசையை பார்த்து இருக்கும். பார்த்து இருக்கும்னு சொல்றத புரிஞ்சுக்கோங்க, எந்த இடத்துல வைக்கணுங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. ரெண்டையும் போட்டு குழப்பக்கூடாது. வைக்கலாம்னு சொன்னது நார்த்து அல்லது ஈஸ்ட்ல மட்டும்தான் வைக்கலாம். ஃபேஸ் பண்ணி இருக்கிறது வந்து சவுத்து அல்லது வெஸ்ட்டை வந்து ஃபேஸ் பண்ணி இருக்கணும், அவ்வளவுதான். அப்புறமா இந்த கண்ணாடிக்கு வந்து இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, கண்ணாடி வந்து பெட்ரூம்ல வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, நம்மளோட அந்த இமேஜ் வந்து அந்த கண்ணாடியில தெரியக்கூடாது. அதுதான் அதுல வந்து இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஸோ நீங்க வந்து சப்போஸ் உங்க கட்டில இருக்கீங்க அப்படின்னா உங்களோட இமேஜ் அந்த கண்ணாடியில தெரியக்கூடாது. அப்படி தெரியுதுன்னா அது வந்து வாஸ்துப்படி தவறு, அதை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ சப்போஸ் வந்து நீங்க வச்சுட்டீங்க, உங்க வீட்டில் வந்து பெட்ரூம்ல கண்ணாடி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுல ஒரு ஸ்க்ரீன் போட்டு விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் நீங்க பயன்படுத்திக்கோங்க. மற்ற நேரங்களில் அதை வந்து ஸ்க்ரீனை வந்து க்ளோஸ் பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளவுதான், சிம்பிள், வேற பிரச்சனை எதுவும் கிடையாது. அப்புறமா வந்து பீரோ அது மாதிரிலாம் இருக்கும்ல, அதுக்கு உள்ளால கூட நீங்க வந்து கண்ணாடி வைக்கிறது ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா, பணம் அதெல்லாம் வைக்கிறத வந்து இந்த கண்ணாடி வந்து பிரதிபலிக்கும், அதாவது ரெட்டிப்பா காட்டுறது மாதிரி இருக்கும்ல. ஸோ அதனால வந்து அந்த மாதிரி இடங்கள்லையும் நம்ம வந்து கண்ணாடி வைக்கிறது பணத்தை வந்து பெருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அப்புறமா நம்ம இன்னொன்று பார்க்க வேண்டியது என்னன்னா, கண்ணாடிகள்ல வந்து விரிசல் விழுந்தாலோ அல்லது அந்த கண்ணாடிகள் வந்து ஏதாவது உடைந்து போயிடுச்சு அப்படின்னா அதை வந்து தயவு செய்து வைக்கவே வைக்காதீங்க உங்க வீட்டில். அப்படி இருந்துச்சுன்னா உடனே அதை மாத்திடுங்க. ஒருவேளை நீங்க வந்து ரொம்ப அழகான ஒரு கண்ணாடி அப்படின்னு வச்சிருப்பீங்க, ஒரு சின்ன விரிசல் தான் விழுந்திருக்கும், சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு விடக்கூடாது. அதை வந்து மாத்திடுங்க, மாத்தி வேற கண்ணாடி வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. அப்புறமா இன்னும் நம்ம ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கண்ணாடியை பொறுத்தவரையில இந்த கண்ணாடியோட ஷேப்பும் ரொம்ப முக்கியம். அதாவது நீங்கள் வந்து முகம் பார்க்கக்கூடிய அந்த கண்ணாடி வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கலாம் அல்லது ரெக்டாங்கிளில் இருக்கலாம். நம்ம என்ன சொல்றது, சதுர வடிவத்தில் இருக்கலாம் அல்லது செவ்வக வடிவத்தில் இருக்கலாம். இது இல்லாமல் ரவுண்டு, ஓவல் ஷேப்பு, அப்புறம் வந்து வேற டிசைன் நம்ம அந்த மாதிரியெல்லாம் வைக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. ஸோ முடிஞ்சவரை நீங்கள் சைடில் டிசைன் வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கண்ணாடியோட ஷேப் வந்து உங்களுக்கு அது பார்க்குற டைமில் எப்படி இருக்கணும்னா சதுரமாக இருக்கணும் அல்லது செவ்வகமாக இருக்கணும். மற்றபடி வேற ஷேப்ல எல்லாம் இருக்கக்கூடாது. அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இவ்வளவுதான் ஓரளவுக்கு நம்ம கண்ணாடி Wash basin ரெண்டுமே சொல்லிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. மேலும் வாஸ்து சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் Vastu jothidam tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.